Joseph ஆடிசன்கிற புகழ்மிக்க எழுத்தாளர் நிறைய நாடகங்கள், கவிதைகள் எழுதியிருக்காரு. அவரோட ஆங்கில புலமைய பார்த்து வியக்காதவங்களே இல்லையாம். அவரு அரசியல்வாதியும் கூட. ஆனா மேடைனா நம்மள சில பேர் போல அவருக்கும் ரொம்ப பயம். இங்கிலாந்து பாராளுமன்றமான ஹவுஸ் ஆஃப் காமன்ஸ்ல அவரு ஒரு வாட்டி பேச நேர்ந்த போது நான் கருதுகிறேன் அப்படிங்கிறத சொல்ல ஐ கன்சீவ் அப்படின்ற வார்த்தையை பயன்படுத்தி இருக்காரு. அவருக்கு ஒரே ஷிவரிங் ஆயிடுச்சாம். கொஞ்சம் மௌனத்துக்கு அப்புறம் மறுபடியும் ஐ கன்சீவ் அப்படிங்கிறாரு. அவை முழுக்க ஒரே மௌனமா இருக்கு. மூணாவது தடவையும் அந்த வார்த்தைய சொல்றாரு. பதட்டத்துல உடல் எல்லாம் நடுங்கி அந்த இடத்துல அப்படியே உட்கார்ந்துடுறாரு. அந்த அவையில இருந்த ஒரு பெண்மணிக்கு சிரிப்பு தாங்க முடியலையாம். நம்முடைய நண்பரு 3 தடவை கரு கொண்டார், ஆனா பெற்றெடுத்த பாடா ஒன்னும் இல்லை அப்படின்னு சொல்லவும் அவையில இருந்த எல்லாரும் அவரை பார்த்து சிரிக்கிறாங்க. இத போல அனுபவம் நம்மள நிறைய பேருக்கு நடந்திருக்கும். சபைய கண்டு பயப்படாதவங்க ரொம்ப குறைவு இல்லையா? பகையகத்து சாவார் எளியர் அரியர் அவையகத்து அஞ்சாதவர் அப்படின்னு சொல்றாரு வள்ளுவர். அதாவது பகைவரோட படைய பார்த்து பயப்படாம அதுல புகுந்து போரிட்டு மரணமடைய பயப்படாதவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஆனா கற்றவர்கள் கூடி நிக்கிற சபைய பார்த்து பயப்படாதவங்க ஒரு சிலர் தான் அப்படிங்கிறது தான் இந்த குறளினுடைய பொருள். உயிரை கொடுக்க நினைக்கிறது எவ்வளவு பெரிய வீரம். ஆனா அதோட ஏன் வள்ளுவர் மேடை கூச்சத்தை போய் இணைச்சு சொல்றாரு? போர்ல இருக்கிற ஒருத்தனுக்கு அவமானம் கிடையாது. வீர மரணம் அடையிறவங்க அமரனாகிறாங்க, மக்கள் மனங்கள்லயும் பதியறாங்க. ஆனா ஒரு சபையில தன்னுடைய கருத்துக்களை துணிச்சலா எடுத்து சொல்ல தயங்குறவங்க இல்லைன்னா ஏதாவது உளறி அவமானத்துக்கு ஆளாகி அது வாழும்போதும் வாழ்ந்த பிறகும் தொடருது. நான் மேல சொன்ன josephadisson சம்பவம் நடந்து ஏறத்தாழ 320 ஆண்டுகள் ஆயிடுச்சு. நாம இன்னமும் அதைய பேசிட்டு இருக்கோம் இல்லையா? நண்பர்களே, Yaan Tamil channel தொடங்கப்பட்ட நாள்ல இருந்து இன்னைக்கு வரைக்கும் தமிழ் இலக்கியத்தோட செறிவு மிக்க பகுதிகளை காலத்துக்கு ஏத்த மாதிரி அறிமுகம் செஞ்சுட்டு வரோம். நீங்க கொடுத்த பேராதரவுனால சுமார் 11 லட்சம் பார்வைகளை கடந்திருக்கும். Yaan Tamil சேனலோட வீடியோக்களை உங்களுடைய உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இணைந்திருங்கள் யான் தமிழுடன். உயர்வாய் அறிவாய். நன்றி.